الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நமக்கு தந்து அதன்படி வாழ்ந்து அதில் வாழக்கூடியவர்களுக்கு வெற்றியையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான்.
அந்த வெற்றி பெறக்கூடிய விஷயங்களில் ஒன்றுதான் பெரியவர்களை மதித்து கண்ணியப்படுத்தி வாழ்வது என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்று உள்ளவர்கள் எல்லாம் சிறியவர்கள் பெரியவர்களை பார்த்து கிண்டல் செய்வதும் கேலி செய்வதும், பெற்றோர்களாக இருக்கக்கூடிய பெரியவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பதும், பராமரி பராமரிக்காமல் இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த பெற்றோர் இந்த பிள்ளையை கண்ணும் கருத்துமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டு உருவாக்கி பெரிய மனிதனாக உருவாக்கினாரோ அந்த பெற்றோர் அவர்கள் வயது முதிர்ந்த பெரியவர்களாக இருக்கக்கூடிய சமயத்தில் கைவிடப்பட்ட அனாதைகளாக முதியோர் இல்லங்களில் நிரம்பும் பெரியவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பெரியோர்களை மதிக்க வேண்டும் என்பதுதான் நியதி. அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் வருடத்திற்கு ஒரு நாள் முதியோர் தினம் என்றெல்லாம் உலகத்தில் கொண்டாடப்படுகிறது. உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இஸ்லாம் வழிகாட்டக்கூடியது. அல்லாஹ் எல்லாத்தையும் சமமாக படைக்கவில்லை. குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று குர்ஆன் கேட்கிறது. நிச்சயமாக சமமாக முடியாது என்ற கருத்தை தான் குர்ஆனும் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அதே போல உயிருள்ளவர்களும் மரணித்தவர்களும் சமமாவார்களா என்றால் சமமாக மாட்டார்கள் என்றுதான் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இருளும் வெளிச்சமும் சமமாகுமா என்று கேட்டால் இரண்டும் சமமாகாது என்றுதான் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்படி என்றால் எல்லாமே சமமானது அல்ல, ஏற்றத்தாழ்வுகள் இறைவனுடைய படைப்பில் இருக்கிறது. செல்வந்தராக வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், உணவுக்கே வழி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களும் உண்டு. படித்தவர்கள் இருக்கிறார்கள், படிக்காம சாதாரண பாமரர்கள் இருக்கிறார்கள். இப்படி படைப்பில் அல்லாஹ் ஏற்றத்தாழ்வை வைத்திருக்கிறான் என்பதுதான் குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அந்தஸ்துகளை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
அந்த அந்தஸ்துக்கு தகுந்தால் போல் நாம் அவர்களுக்குண்டான கண்ணியத்தையும் மரியாதையும் நாம் வழங்க வேண்டும். அந்த அந்தஸ்தையும் மரியாதையும் வழங்க வேண்டும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், முதல் சஃப்பை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால், அதனுடைய நன்மையை விளங்கிக் கொண்டீர்கள் என்றால், உங்களுடைய போட்டி போட்டுக் கொண்டு அந்த முதல் சஃப்பை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். அதனுடைய நன்மை தெரியாமல் தான் போட்டி போடல. நன்மையை தெரிந்து கொண்டால் போட்டி போட்டுக் கொண்டு முதல் சப்பை வந்து அடைந்து கொள்வீர்கள். அதுல சீட்டு குடிக்கு போட்டுதான் உங்களை யார் ஃபர்ஸ்ட் சப்புக்கு உரியவர்கள் என்று முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்பட்டு விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி என்றால் போட்டி என்பது இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். யாருக்கு? முந்தியவர்களுக்கு முதல் சப்பு கிடைக்கும், பிந்தியவர்களுக்கு முதல் சப்பு கிடைக்காது. எல்லாருக்கும் முதல் சப்புனா கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்காது. இப்படி வயதில் மூத்தவர்களுக்குண்டான உரிமைகளை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. சப்பு இருக்கிறது அல்லவா, சப்புல முதல் சப்புல யாரு தான் இருக்கணும் அப்படிங்கிறது மார்க்கம் சொல்லும் பொழுது வயதில் முதிர்ந்தவர்கள் தான் முதல் சப்பில் இருக்க வேண்டும். வயதில் முதிர்ந்தவர்கள் அப்படின்னா சின்ன பிள்ளைங்களுக்கு பின்னாடி, சின்ன பிள்ளைகளுக்கு முதல் சப்பில் இடம் இல்லை. சின்ன பிள்ளை நின்னாலும் பின்னாடி நின்னுக்கோமான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? முதல் சப்பு என்பது முதியவர்களுக்கு உரியது, பெரியவர்களுக்குரியது, சிறியவர்களுக்குரியதல்ல என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, வயது மூத்தவர்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்க வேண்டியது இருக்கு ஃபர்ஸ்ட் சப்புல. இன்னைக்கு வந்தவங்களாம் பின்னாடி தான் உட்கார்ந்துக்கிறாங்க. ஆனால் வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் பின்னாடி உட்காருவதல்ல, முன்னால் உட்கார வேண்டும். அவர்கள் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சிறுவர்களுக்கு அவர்கள் வழிகாட்ட வேண்டும். பெரியவங்களெல்லாம் பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டாங்கன்னா சிறுவர்கள் வந்து முன்னாடி உட்கார்ந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, அப்படிதானே? அப்படி அல்லாமல் பெரியவர்கள் எப்படி உட்கார்ந்து இருக்கிறார்களோ அதே போல நம்முடைய பிள்ளைகளும் உட்கார்ந்து இருப்பாங்க. நம்ம எந்த ஒழுக்கத்துடன் நாம் அமர்ந்திருக்கிறோமோ அதே போல நம்முடைய பிள்ளைகளும் அந்த ஒழுக்கத்தை கடைபிடிப்பார்கள் என்பதை தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டி, முதல் சப்பு என்பது சப்புடைய முன்பகுதி என்பது பெரியவர்களுக்கும் பின்பகுதி என்பது சிறியவர்களுக்கும் உரியது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான பெருமக்களே, அதே போல தொழுகை நடத்த வேண்டும் என்றால் இமாம் இருக்கிறார்கள். இமாம் இருந்தாலும் இமாமுக்கு ஒரு உஸ்தாது வந்தா அந்த உஸ்தாதை தான் அந்த இமாம் தொழுகைக்கு சொல்லுவாங்க. உஸ்தாது பின்னாடி நிற்க இமாம் எந்த இமாமும் தொழுவ மாட்டாங்க. ஏனென்றால் அவர்களை விட அவர்கள் அறிந்தவர்கள், குர்ஆனிலும் ஹதீஸிலையும் மிக தெரிந்தவர்கள் அவர்கள். ஏனென்றால் குர்ஆனை நல்ல ஓத தெரிந்தவர்கள், மிக தெரிந்தவர்கள் தான் குர்ஆனை தொழுகை நடத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அதில் சமமாக இருப்பார்கள் என்றால் ஹதீஸை மிகவும் தெரிந்தவர்கள், நபி வழியை அதிகமாக தெரிந்தவர்கள் தொழுகை நடத்த வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. மூணாவதா சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ஹிஜ்ரத்தில் முந்தியவர்களோ அவர்கள், அது இல்லை, அது சஹாபாக்களுக்குரியது, அவர்கள் இமாமத்து செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலாவது சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் வயதில் மூத்தவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்கள் இமாமத் செய்யட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா சஃபிலையும் முன்பகுதி, இமாமத் செய்வதிலையும் ஒரு பகுதியை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் சொல்லி காட்டக்கூடிய செய்தி. அருமையான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வருது. ஒரு கனவு காணுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னி அராஃபில் மனாம், நான் ஒரு நான் தூக்கத்தில் ஒரு கனவை கண்டேன். அந்த கனவுல நான் மிஸ்வாக்கு செய்தேன். அந்த மிஸ்வாக்கு செய்ததை இரண்டு பேர்கள் வந்தாங்க. ஃபஜாஅனி ரஜுலானி, இரண்டு பேர்கள் என்னிடம் வந்தாங்க. அஹதுகுமா அக்பரும் மினல் ஆகர், ஒருவரை விட இன்னொருவர் வயதில் மூத்தவர். ஃபதனாவல்து அஸ்ஸிவாக்க, நான் என்ன பண்ணினேன், அந்த என்னுடைய மிஸ்வாக்கை, நான் பல்துலக்கி மிஸ்வாக்கை நான் என்ன பண்ண, ஃபதனாவல்து சிவாக்க அல் அஸ்கர், சின்ன ஆளுகிட்ட கொடுத்தேன், வயதுல கம்மியானவர். ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலான வயசு மாதிரி தெரிஞ்சிச்சு எனக்கு, அதனால அவரிடம் நான் கொடுத்தேன். ஃபகீலலி, எனக்கு சொல்லப்பட்டது, கப்பீர், பெரியவரை குறிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல கொடுக்கப்பட்டுச்சு. அருமையானவர்களே, கனவில் கூட பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றுதான் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அப்படின்னா அருமையானவர்களே, எல்லா காரியங்களிலும் பெரியவர்களுக்குண்டான முன்னுரிமையும் பெரியவர்களுக்குண்டான கண்ணியத்தையும் பெரியவர்களுக்குண்டான மரியாதையும் நாம் வழங்க வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய செய்தி. அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. அப்படி பால் கொடுக்கக்கூடிய சமயத்தில் வஅன் யமீனிஹி குலாமுன் அஸ்கர், வலதுபுறத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எதை உண்டாலும் எதை குடித்தாலும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய பழக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உண்டு. அந்த பழக்கத்தை எப்படி செய்வாங்க அப்படின்னா, வலதுபுறமாகவே முற்படுத்துவாங்க. அதை வலதுபுறத்திலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. தனக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தில் பாலை குடித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆசையில் பார்க்கிறாங்க. வலதுபுறத்துல மிகவும் குலாமுல் அஸ்கர் அஸ்கருல் கௌம், இருந்தவர்களேயே மிகச்சிறிய பையன் ஒரு ஆள் ரைட்ல உட்கார்ந்திருக்கிறான் வலதுபுறத்துல. இந்த பார்த்த இந்த பக்கம் வல் அஷியாஹு அன் யசாரிஹி, பெரியவங்க எல்லாம் பார்த்த அபூபக்கர் போன்றவர்கள் எல்லாம் இடதுபுறம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமை என்ன? வலதுபுறம் கொடுப்பது. பெரியவர்களை கண்ணியப்படுத்துவதா அல்லது வலதுபுறத்தை முற்படுத்துவதா என்ற நிலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா குலாம், அந்த பையனை பார்த்து சொன்னாங்க, என் அருமை மகனே, அத்தஅதன லீ, எனக்கு அனுமதி தருவாயா? அன்னா அத்தையஹு அல் அஷ்யாக, பெரியவர்களுக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அதனால நீ அனுமதி கொடுத்தால் அந்த பெரியவர்களுக்கு நான் இந்த பாலை அவர்களுக்கு கொடுப்பேன், நீ அனுமதி தருகிறாயா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையிடம் கேட்கிறாங்க, சின்ன பிள்ளையிடம் கேட்கிறாங்க. அருமையானவர்களே, நாம் சின்ன பிள்ளைகள் எல்லாம் மதிக்கிறதே கிடையாது. சின்ன பிள்ளைகளிடமும் நாம் ஆலோசனை கேட்க வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு. இரண்டாவது, பெரியவர்கள் இருக்கிறார்கள், அந்த அவையில் பெரியவர்களுக்குண்டான கண்ணியத்தையும் பெரியவர்களுக்குண்டான மரியாதையும் நாம் வழங்க வேண்டும் என்பது என்ற அடிப்படையில் சிறுவரிடம் அனுமதி கேட்கிறாங்க. அந்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா? எனக்குண்டான பாக்கியத்தை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், எனக்குண்டான நசீபை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடித்த அந்த பாத்திரத்தில் அதே இடத்தில் என்னுடைய உதரையும் வைத்து நான் குடிக்க வேண்டும், அந்த பரக்கத்தை இழக்க வேண்டும் என்று நினைத்து என்னுடைய பாக்கியத்தை நான் விட்டு தர மாட்டேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, இப்படி பாக்கியங்களை பெற்றுக் கொள்வதில், நன்மையை பெற்றுக் கொள்வதில் சிறுவர்கள் கூட முன்னெடுத்துக் கொண்டிருந்தார்கள் என்பதுதான். அப்பனா முன்னாடி வந்தவங்க என்ன பண்ணணும்? முதல் செப்பை தான் ஃபில் பண்ணணும், பின்னாடி போய் உட்காரக்கூடாது அப்படிங்கிறது தான். என்ன அருமையானவர்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அந்த அவையில் உள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பெரியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற பாடத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவையில் உள்ளவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். அருமையான பெருமக்களே, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஸாலு ஹாதிஹி உம்மா, இந்த உம்மத் நன்மையில் இருக்க வேண்டும் என்றால் மா அல்லமு ஹாதிஹில் ஹுர்மத ஹக்க தஅதீமிஹா, யாருக்கு என்ன கண்ணியத்தை கொடுக்க வேண்டுமோ, யாருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அந்த மரியாதை கொடுக்காதவரை இந்த உம்மத், அந்த மரியாதை கொடுத்தால்தான் இந்த உம்மத்து ஹைரில் இருக்கும். அந்த மரியாதை கொடுக்கல அப்படின்னா, மதிக்க வேண்டியவர்களை மதிக்கவில்லை என்றால் ஃபீதா லையூ தாலிக ஹலகு, மரியாதை கொடுக்கக்கூடியவர்களுக்கு மரியாதை வழங்கவில்லை என்றால் இந்த உம்மத்து அழிந்துவிடும் என்று சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கண்ணியப்படுத்தக்கூடியவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியப்படுத்தும் காலமெல்லாம் இந்த உம்மத்து நலவில் இருக்கும், இந்த உம்மத்து ஹைரில் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி காட்டினாங்க. அருமையான பெருமக்களே, அப்படி என்றால் நாம் நம்முடைய வீட்டில் உள்ள பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள், என்ன தெருவுல ஒரு ஒருத்தவங்க போறாங்க, அவர்களுக்கு உண்டான மரியாதை, அவர்களுக்குண்டான கண்ணியம், அதையெல்லாம் நாம் வழங்க வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தி. ஒரு பெரியவர், ஒரு ஹாஃபிதுல் குர்ஆன் வருகிறார், அவருக்குண்டான மரியாதை நாம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் குர்ஆனை சுமந்தவர். ஒரு ஆலிம் வருகிறார், அவருக்குண்டான மரியாதையை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர், அந்த மார்க்கத்தை மக்களுக்கு போதிக்கக்கூடியவர், அவருக்குண்டான மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். அது வயதில் மூத்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, வயதில் குறைந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை, அவருடைய கல்விக்கும் அவருடைய ஞானத்திற்கும் அவருடைய இல்முக்கும் நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அது. அவருக்குண்டான கண்ணியத்தை நாம் கொடுத்தோம் என்றால் அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தை உயர்த்துவான். அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மரியாதையான வாழ்க்கையாக அல்லாஹ் உயர்த்துவான் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. ஒரு முதலமைச்சர் வர்றார், மரியாதை கொடுக்கிறோமா இல்லையா? ஏனென்றால் அவருடைய அந்தஸ்து, அவருடைய பதவி, அது வயது பார்க்க வேண்டும் தேவையில்லை. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் அதே போல ஹாஃபிதுல் குர்ஆனாக இருக்கட்டும், ஒரு ஆலிமாக இருக்கட்டும், நமக்கு கற்றுக் கொடுத்த நல்லாசிரியராக இருக்கட்டும், அவர்களுக்குண்டான கண்ணியத்தையும் மரியாதையும் நாம் கொடுக்காதவரை, நாம் கொடுத்தால்தான் இந்த உம்மத்து இந்த ஹைரில் இருக்கும். கொடுக்கல அப்படின்னா இந்த உம்மத்து அழிந்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, அதே போல மா அக்கரம ஷாபுன், ஒரு வாலிபர் தனக்கு வயது முதிர்ந்தவரை கண்ணியப்படுத்துகிறார். தனக்கு வயது முதிர்ந்தவரை ஒரு வாலிபர் கண்ணியப்படுத்துகிறார் என்றால் இல்லா கையல் அல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு அவருக்கு கண்ணியத்தை ஏற்படுத்துகிறான். எப்பொழுது? அவர் வயது முதிர்ந்த காலத்தில், அவர் காலத்தில் வாழ்ந்த இளைஞர்கள் எல்லாம் அவர்களை கண்ணியப்படுத்துவார். நாம் இளமையாக இருக்கக்கூடிய சமயத்தில் பெரியவர்களை நாம் கண்ணியப்படுத்தினோம் என்றால், நாம் இளமையாக இருக்கக்கூடிய சமயத்தில் நம்மை விட வயதில் மூத்தவரை நாம் கண்ணியப்படுத்தினோம் என்றால், நாம் வயது மூத்தவர்களாக இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நம்மள கண்ணியப்படுத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கமுறை சொல்லக்கூடிய பெருமக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, நாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது பெரியவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியது, நாம் பெரியவர்களாக ஆகுவதற்கு என்ன செய்யணும்? பெரியவர்களை கண்ணியப்படுத்தினால் நீ வயது மூப்பு ஆனவராக ஆகுவாய், அப்பொழுது இளைஞர்கள் உன்னை கண்ணியப்படுத்துவார்கள். அப்படி என்றால் என்ன? நீ இளமையில் பெரியவர்களை கண்ணியப்படுத்தினால் உன்னுடைய ஆயுள் கூடும் என்று பெருமக்கள் இந்த ஹதீஸுக்கு இப்படியும் விளக்கம் சொல்லுகிறார்கள். அப்படி அருமையானவர்களே, அப்படி என்றால் நாம் பெரியவர்களை கண்ணியப்படுத்துவதனால் நமக்கு ஆயுளும் கூடும். ஆயுள் கூடுவதனால் நமக்கு முதுமை அடைய முடியும். அந்த முதுமை அடையக்கூடிய சமயத்தில் நாம் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நம்மை கண்ணியப்படுத்துவார்கள் என்பதுதான் அர்த்தம் என்று இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் எல்லாம் இப்படி சொல்லி காட்டுவாங்க. அருமையான பெருமக்களே, அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுவாங்க, இன்ன மின் இஜ்லாலில்லாஹி தஆலா இக்ராம தி ஷைபத்தில் முஸ்லிம். ஒரு முஸ்லிமான வயோதிகரை, முஸ்லிமான பெரியவரை கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வையே கண்ணியப்படுத்துவதில் உள்ளது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு பட்டியலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. அந்த பட்டியலில் ஒரு முஸ்லிமான முஸ்லிமான் என்ற நம்முடைய நம்முடைய சகோதரனாக விடுவார். வயது முதிர்ந்தவர் என்றால் நம்மை விட வயது மூப்பானவராக இடுவார். இஸ்லாமிய சகோதரனை கண்ணியப்படுத்தியது போல என்ன ஒரு முஸ்லீமை கண்ணியப்படுத்தியதாக ஆகும். வயது முதிர்ந்தவரை கண்ணியப்படுத்த அந்த இந்த நிலை யாரிடம் இருக்குமோ அவருக்கு அல்லாஹுவை கண்ணியப்படுத்தினால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அந்த பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கப்பெறும் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அருமையானவர்களே, இப்படி வயது முதிர்ந்தவர்கள் நம்மிடம் இருந்தால், நம்முடைய குடும்பத்தில் இருந்தால், நம்முடைய அக்கம் பக்கத்தில் இருந்தால், நம்முடன் சேர்ந்து இருந்தால் அவர்களுக்குண்டான கண்ணியத்தையும் அவர்களுக்குண்டான மரியாதையையும் நாம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டு. அதற்கு அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு பாதையில் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது ஒரு வயோதிகர் வருகிறார். தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்குகிறார்கள். இறங்கி அந்த வயோதிகரை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு தன்னுடைய தலப்பாகை கழட்டி அவருடைய தலை தலையில் தலப்பாகை வைத்து அவரை கௌரவப்படுத்தி அவரை வாகனத்தில் கூப்பிட்டு போகிறாங்க. இவங்க நடந்து போறாங்க. அவருடைய தோழர்கள் கேட்டாங்க, என்னங்க, யாரோ ஒரு மனிதர் ரோட்ல நடந்து வர்றாரு, அவருக்கு இவ்வளவு மரியாதையும் அவங்க வாகனத்தை கொடுத்து நீங்க நடந்து வர்றீங்க, உங்களுடைய தலப்பாகை கழட்டி அவருக்கு கௌரவிக்கிறீங்களே, இதெல்லாம் ஏன் என்று கேட்கும் பொழுது, இவர் என்னுடைய தந்தையுடைய நண்பர், இவர் என் தந்தைக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ, என்ன மரியாதை செய்கிறோமோ அவருடைய நண்பருக்கும் நான் செய்ய செய்கிறேன் என்று ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டினாங்க. அருமையான பெருமக்களே, இதையெல்லாம் சொல்லுவதற்குண்டான காரணங்கள் என்ன? இதெல்லாம் சொல்லுவதற்குண்டான காரணங்கள் என்ன என்றால், அருமையான பெருமக்களே, சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல ஒரு நிகழ்வு ஒண்ணு. என்ன நிகழ்வு அப்படின்னா, இந்த பட்டாசு எல்லாம் வெடிச்சிச்சுல, அந்த நாளைக்கு பேர் என்ன? அந்த நாளையில் எல்லாருமே பட்டாசு வெடிச்சா அந்த புகை உள்ள ஏறி ஏற்கனவே இருமல் உள்ளவங்க, ஈசனோபிலியா உள்ளவங்க, அவங்களுக்கு கூடுதல் இரு கூடுதல் இருமல் வந்துடும், அப்படிதானே? அதே போல அறுபத்தைந்து மதிக்கத்தகுந்த ஒரு பெரும் முதியவர் யூபி மாநிலத்துல லக்னோ கக்கோரி அப்படிங்கிற நகர்ல ஒரு அறுபத்தைந்து தலித் இனத்தை சார்ந்த ஒரு முதியவர், உடல் நலம் சரியில்லாத, இதே போல இருமல் இதே மாதிரி உள்ளவர். இந்த புகையின் காரணமாக கூடுதல் இருமல் வந்து விட்டது. அவர் ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுக்காக போயிருக்கிறார். கூடுதல் இருமல் வந்ததுனால், கூடுதல் அதிகமாக இருமல் வந்ததுனால் அவருக்கு அந்த கோயில்ல சிறுநீர் கழிச்சிட்டார். என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? அறுபத்தைந்து முதியவர் அறுபத்தைந்து வயது முதியவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் தெரியுமா? அதை உன்னுடைய நாக்கினால் நக்கி சுத்தம் செய்ய வேண்டும் என்று பனிஷ்மெண்ட். இதை விட கொடுமை என்னங்க நாட்டுல? அதை சுத்தம் செய்வதற்கு உன்னுடைய நாக்கினால் அதை நக்கி சுத்தம் செய்ய என்று பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதை செஞ்ச செய்ய சொன்னவரை கைது பண்ணிட்டாங்க, அது வேற. ஒரு ஆலயத்தில், ஒரு மத வழிபாடு நடக்கக்கூடிய இடத்தில் ஒரு ஒரு முதியவருக்கு, வயதில் மூத்த மூத்த குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் கண்ணியையும் அது அப்படியே இன்னொரு பக்கம் செல்லுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மஸ்ஜிதுன் நபவிக்கு ஒரு அஅராபி வருகிறார். வயது முதிர்ந்த ஒரு அஅராபி வருகிறார். அவர் வந்தவர் எங்கு சிறுநீர் கழிக்க வேண்டும், எங்கு சிறுநீர் கழிக்க கூடாது என்று தெரியவில்லை. வந்தவர் சிறுநீர் வந்தவுடன் அந்த இடத்திலேயே சிறுநீர் கழித்து விட்டார். இருந்தவர்கள் எல்லாம் அடிப்பதற்கும் தடுப்பதற்கும் முயலக்கூடிய சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை விட்டு விடுங்கள் சொன்னாங்க. அவரை விட்டு விடுங்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களும் விட்டு விட்டார்கள். விட்டு விட்டு அவர் சிறுநீர் முழுமையாக கழித்த பிறகு அவரை அழைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. அந்த சஹாபா பெருமக்களுக்கு சொன்னாங்க, அங்க தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
இதுவும் ஒரு மத வழிபாடில் நடக்கக்கூடிய இடம்தான். ஒரு பெரியவருக்கு கொடுக்கக்கூடிய, வயதில் மூத்தவருக்கு, மூத்த குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறது. ஒரு மனித மனித மனிதாபிமா மனிதாபிமான நிலையை கையாள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. மனிதாபிமற்ற நிலையில் எல்லாம் இன்று நம்ம நாட்டில் நடக்கிறது. மனிதாபிமற்ற நிலைகள் எல்லாம் நம்முடைய நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம். அருமையானவர்களே, மார்க்கம் எப்படி அழகான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லித் தருகிறது. மிஞ்சி மிஞ்சி போனா அவன் வாயை வச்சு சுத்தம் செஞ்சாலும் அடுத்து என்ன செய்வான் தெரியுமில? கோமியத்தை தொளிச்சு சுத்தம் பண்ணுவான். இன்னொரு மூத்திரத்தை ஊத்தி தான் சுத்தம் பண்ணுவான். இன்னொரு சிறுநீரை ஊத்தி தான் அவன் சுத்தம் செய்ய வேண்டும். அதுதான் உச்சப்பட்ட சுத்தம் அவனுக்கு. ஆனால் மார்க்கம் என்ன சொல்லி காட்டுகிறது? சிறுநீர் கழித்தல் இடத்தில் தண்ணீரை ஊற்றி சுத்தம் செய்யுங்கள் என்று சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படி பெரியவர்களுக்குண்டான மரியாதை, மார்க்கம் எப்ப எதை கடைபிடித்து வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்ற ஒவ்வொரு அணுக்களாக ஒவ்வொரு ஒவ்வொரு முறைகளையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் மார்க்கம் நமக்கு பாடத்தையும் படிப்பனையும் நமக்கு கற்றுத் தருகிறது. யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், யாரிடம் எப்படி உறவாட வேண்டும் என்பதெல்லாம் மார்க்கம் எல்லா விஷயங்களையும் அணு அணுவாக நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தை பாக்கியமாக கொடுத்தால் ஹயாத் இருக்கும் வரையும், நம்முடைய உயிர் உடலில் இருக்கும் வரையும் முழுமையாக ஈமான்தாரிகளாக, முழுமையாக இஸ்லாத்தை பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. யாருக்கெல்லாம் இது ஹிதாயத் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை ஹிதாயத்தாக வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.